இப்போ காமனாக இந்த காது, மூக்கு, தொண்டை இதெல்லாம் எந்த ஏஜுக்கு அப்புறம் வந்துட்டு ஒரு செக்கப் பண்ணிக்கிறது வந்து நல்லது டாக்டர்?
ஸோ ஸ்கூல் போகிற குழந்தைங்க சரியாக கவனிக்க மாட்டேங்கிறாங்க, லாஸ்ட் இயரை விட இந்த இயர் வந்து மார்க் குறையுது, கான்சன்ட்ரேஷன் குறையுது அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக டான்சில் சதை, அடினாய்ட் சதை இருக்கான்றதை பார்த்துக்கணும். ரெண்டாவது, அழுக்கு பிரச்சனை எல்லா ஏஜ் குரூப்லையுமே இருக்குது. அழுக்கு அடைஞ்சிருக்குது, ஒரு காதுலேருந்து இன்னொரு காது வந்து கம்மியாக கேட்குது, எனக்கு காது எப்போவுமே அடைச்ச மாதிரி இருக்குது, அப்படி ஒரு ஃபீல் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக காதில் அழுக்கு இருக்கான்னு சொல்லி எல்லா ஏஜ் குரூப்புமே பார்த்துக்கலாம், அந்த பிரச்சனை இருந்தால் மட்டும். மற்றபடி குழந்தைங்க பார்த்தீங்க அப்படின்னா ஆறு வயசுலேருந்து பன்னெண்டு வயசுக்கு குழந்தை கண்டிப்பாக ஒரு டைமாக செக் பண்ணிக்கலாம். வயது முதிர்ந்தவங்க இருபது வயசுக்கு மேலே ரொம்ப ஒரு ஹெக்டிக் லைஃப்பில் போயிட்டுருக்கீங்க, சரியாகவே வந்து எக்ஸசைஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க, வெயிட் ஜாஸ்தியாக இருக்குது, கொரட்டை அதிகமாக வருது அப்படின்னா கண்டிப்பாக கொரட்டை பிரச்சனை இருக்கவங்க ஒரு காது மூக்கு தொண்டை மருத்துவரை பார்த்துக்கலாம். மற்றது காது மூக்கு தொண்டை தொண்டை தொடர்பான பிரச்சனைகள் இருந்தால் காமிச்சா போதும். காதில் நீர் வடிகிறது, மூக்கில் ரத்தம் வருது, தொண்டையில் குரல் மாறுறது, இந்த மாதிரி குறிப்பிட்ட பிரச்சனை இருந்தால் மட்டும் காமிச்சா போதும், எல்லாரும் காமிக்கணும்னு அவசியம் இல்லை.